சுவாமி சுவாமி சுவாமி,
அப்போதே உரைத்தேன் போக வேண்டாம்.
அப்பொழுது நான் எடுத்துரைத்தேனே, என்னுடைய வார்த்தையை நீங்கள் கேட்டிருந்தால் சுவாமி,
நான் கண்ட கனவு பலித்து
இன்று உங்களுக்கு இன்று நிலைமை நேர்ந்திருக்குமா சுவாமி? நான் கண்ட கனவு பலித்து விட்டது சுவாமி. உங்கள் மனைவி தாரை வந்திருக்கிறேன், என்னை கண்டெடுத்து பாருங்கள் சுவாமி. சுவாமி, உங்களை பிரிந்து உங்கள் மனைவி தாரை நான் பூவிழந்து பொட்டிழந்து பூச மஞ்சளை தான் இழந்து நான் விதவை கோலத்தில் தான் இருக்க வேண்டுமா? என்னோடு பேச மாட்டீரா சுவாமி? சுவாமி, நம் மகன் அங்கதன் கேட்டால் எனது தந்தை எங்கே என்று என்னை கேட்டால் நான் என்னை எடுத்துரைப்பேன் சுவாமி. சுவாமி சுவாமி சுவாமி. அத்தா, எனக்கு மாலை மடி மேலே சுவாமி, எனக்கு மாலை மடி மேலே என்னை கொண்டு வந்த சீமையிலே எனக்கு மாமனாரு தின்ன மேல. மாலைய வாங்குறாங்க. என் மாமனார கூப்பிடுங்க. எனக்கு மேற்கே தெருவாள எனக்கு கொண்டு வந்தது சீமிட சாமி, என் பங்காளி அண்ணன் மர. இந்த பத்தினி தாலி வாங்க உங்க பத்துக்கு வந்தா சம்மதமா சம்மதமா?
எனக்கு தெற்கே தெருவாள
இந்த பக்கமா வந்து கொடுங்கண்ணா.
எனக்கு தெற்கே தெருவாள எம்மச்சேட மூத்தாரு மூத்தாரு இந்த உத்தமி தாலி வாங்க உங்க உற்றாருக்கு சம்மதமா சம்மதமா? சாமி, நான் உங்களை எப்படி பிரிந்து இன்று வாடிக்கொண்டிருக்கின்றேனா சாமி? இந்த பாவி நான் என்ன பாவம் செய்தேனா? தொட்டு தாலி கட்டிய கணவரை பிரிந்து இன்று கண்ணீரோடு நான் தவிக்கின்றேனே. அதே போல்தான் இதே ஊரில் வாழ்ந்து வளர்ந்து வருத்தமல்ல சுவாமி, வருத்தமல் பெற்றெடுத்த மகன்களும் மகள்களும் பேர பிள்ளைகளும் எங்களை பெற்றெடுத்த தாய் பாசத்தை பெற முடியாத பாவியாக நிற்கின்றோமே என்று அம்மா வருதம்மா. இன்னைக்கு கல்லு மேல நின்னுக்கின்னு
சார்ஜ் இதில் பவர் பேங்க்கில்
என பெத்த மாதா நீ பெத்த பிள்ளைங்க அம்மா, நாங்க கல்லு மேல நின்னுக்கின்னு இந்த கள்ளிக்கொரு சொன்னாக்கா சொன்னாக்கா.
அப்படி ஒன்று போட்டு வரேன்.
அம்மா எனக்கு கல்லோ கிடுகிடுண்டோ அந்த கல்லில் உள்ள கருணாக கண்ணீரிட கண்ணீரிட. எங்க பாசக்கார அம்மாவை நாங்க இழந்துட்டேன்
பவர் பேங்க் உள்ள தானே இருக்கும்.
வருதம்மா. நீ பெத்த பொண்ணுங்களும் பிள்ளைகளும் பேர பிள்ளைகளா அம்மா, நாங்க புத்து மேல நின்னு கேட்டு ஓயங்க பாசக்கார அம்மா.
அம்மா நாகடிக்கு புத்து மேல நின்று கேடு இந்த பொண்ணுக்கு ஒரு சொன்னாக்கா சொன்னாக்கா. இன்னைக்கு புத்தோ கிடுகிடுட்டா அந்த புத்தில் உள்ள கருணாக கண்ணீரிட கண்ணீரிட. அம்மா ஓ என்ன போல தாய் இல்ல தாய் மாறு, அம்மா இல்ல அம்மா மாறு அம்மா மாறு. அம்மா நம்மளுக்கு ஆயிரம் சொத்து இருக்கலாம், சகம் இருக்கலாமா? ஆயிரம் சொத்து பத்து இருந்தா கூட நம்மள பெத்தெடுத்த தாய் வழி வருமாயம்மா. அம்மா என் தாயார் வயிற்றினில நான் தரித்த நேரம் அம்மா, நேரம் அம்மா. அம்மா நான் பிறந்த சீமனை என் தாய் இருந்தா என்ன மடி மேல சாட்சிக்குவா, என் மனக்குறைய தீத்து வைப்பா தீத்து வைப்பா. அம்மா என்ன பெத்தெடுத்த தாய் இல்லாத ஊரில் எனக்கு மாறில் அழிக்காச்சு, என் மனக்குறையா பெருசாச்சு பெருசாச்சு. அம்மா ஓ எங்க பாசக்கார வருதம்மா, என் மாதாவை எட்டினில நான் மலர்ந்த நேரம் அம்மா நேரம் அம்மா. அம்மா நான் பிறந்த சீவனாக வருத வருதா என் தலையில் அழுக்கெடுப்பா, என் தலைமுடிய சிக்கெடுப்பா சிக்கெடுப்பா. அம்மா நாங்க புகுந்த வீட்டுல இருந்து பிறந்த வீடு வந்தோம்மா. எங்க பாசக்கார அம்மால பார்த்தா பசங்க எடுக்காத அம்மா எங்களுக்கு. நான் பிறந்த சீமலை என் தாய் இருந்தால் என்ன, என் தலையில் எடுக்கெடுப்பா, என் தலைமுடிய சிக்கெடுப்பா சிக்கெடுப்பா. என்ன பெத்த தாய் இல்லாத ஊரில் எனக்கு தலையில் அழுக்காச்சு, என் தலைமுடியோ சிக்காச்சு சிக்காச்சு. வருதம்மா இன்னைக்கு நீல கல்லு வத்தி போட்டியா, ஓ எங்களை பெத்து வளர்த்த ஆளாக்குற எங்க பாசக்கார அம்மா. இன்னைக்கு நீல கல்லு வத்தி போட்டியா, வரதம்மா பெற்றெடுத்து மக்க பேர பிள்ளைங்களா அம்மா. நாங்க நின்னறியோ உதவத்தியா உதவத்தியா. அம்மா நாங்க நின்று எரிகிறோம்மா. வரதம்மா நீ போன ஒரு நாள் நாங்க நில கொலைஞ்சு நிக்கிறம்மா நிக்கிறம்மா.
மணி 7:02 ஆகுது.
அம்மா நாங்க பிறந்த இந்த சீமனே அம்மா, நீ வாழ்ந்த இந்த ஊர்ல அம்மா
அப்படியே கொஞ்சம் வீடியோ டெலீட் பண்ணிட்டேன். அதான் நான் பண்ணிட்டேன், கட் பண்ணிட்டேன்.
இன்னைக்கு பச்சை கல்லு பத்தி போட்டியா,
கட் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கலாம். நான் இன்னும் 2 நிமிஷம்.
நீ பெத்த மக்க எல்லாம் அம்மா அழகப்ப தெரியும் உதவத்தியா உதவத்தியா. வரதம்மா நீ போன ஒரு நாளா அழக பத்தி எறிகிறம்மா. நீ போன ஒரு நாள் அழக பத கொலைஞ்சு நிக்கிறம்மா நிக்கிறம்மா. அம்மா நாங்க கட்ட நெருப்பு எடுத்து எங்க பாசக்கார அம்மாவே நாகடிக்கு கட்ட நெருப்பு எடுத்து கடலிலே தீவலத்தை அம்மா நாங்க தீவலத்த.
எங்களை அன்பு பண்பு பாசத்தோட வளர்த்து ஆளாக்கிட்டேம்மா எங்க தெய்வமா. இன்னைக்கு கட்ட நெருப்பெடுத்து நாங்க கடலிலே தீ வளர்த்த தீ வளர்த்த. அந்த கடலு தீயணைக்க எங்க கருத்தான தாயி எங்க, தாயி எங்க? வரதம்மா, நாங்க அடைஞ்ச நெருப்பெடுத்து உயக பாசக்கார அம்மால நாங்க சாம்பல் நெருப்பெடுத்து அந்த சமுத்திரத்தில் தீ வளர்த்த, நாங்க தீ வளர்த்த.
60 60 60 180ல போட்டியாங்க. 180னா 780 குவாலிட்டி பிளரா? குவாலிட்டி 720ல இருந்துச்சுன்னா கொஞ்சம் நெட்டு கம்மியாக போகும்.
அந்த சாம்பல் தீயணைக்க எங்க சரத்தான தாயி எங்க, தாயி எங்க?
1080ல போட்டால் கொஞ்சம் அதிகம். சரி, கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும் அந்த அளவுக்கு.
அம்மா, நான் மலையோர ஏரோட்டிய உயக பாசக்கார அம்மாள நாங்க மலையோர ஏரோட்டிய ஒரு மல்லிகை பூ நாத்து விட்டா நாத்து விட்டா. அந்த மல்லிப்பூ நாத்த வந்து ரெண்டு மாடு வந்து மேஜதம்மா மேஜதம்மா.
ஏன் இப்படிதான் அடிக்கிறேன்?
அந்த மாட்டை ஓட்டு வேண்டாம், பெத்து வளர்த்த ஆளாக்குற தாயா வரதம்மாளே தேடு வேடா தேடு வேடா. எம்மா உனக்கு சுக்கே உருண்டு வர உயர்களை பெத்து வளர்த்த ஆளாக்குற எங்க தெய்வமே.